வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பழனி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கோம். காலையில் ஏழு மணிக்கு மதுரையிலேருந்து ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. அதில் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ இயற்கையாக அழகாக இருக்குது பாருங்களேன். வாங்க பழனிக்கு போகலாமா? வாங்க போகலாம் வாங்க. இப்போ பழனி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வந்து இறங்கியாச்சு. இந்த ட்ரெயின் நிற்கிது பாருங்கள். இந்த ட்ரெயினில் தான் மதுரையிலேருந்து நான் வந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இதுதான் பழனி ரயில்வே ஸ்டேஷன். இதுதான். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துட்டு வாங்க வெளியில் போவோம். வெளியில் எதில் போகலாம், என்னென்ன இருக்குது அதையும் பார்ப்போம். பார்ப்போமா? வாங்க போகலாம். இது வந்து மதுரை டு கோயம்புத்தூர் போகிற வண்டி. டெய்லி காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி கோயம்புத்தூர் போகுது. அந்த வண்டியில தான் வந்து இறங்கினேன். இப்போ கோயம்புத்தூர் கிளம்பிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இதுதான் பழனி ரயில்வே ஸ்டேஷன். இந்த இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, இந்த பில்டிங் தான் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டரோட பில்டிங்கு தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நிறையா வண்டி நிற்கிது பாருங்கள். இதில் வந்து ஆட்டோ நிற்கிது, குதிரை வண்டி நிற்கிது, பஸ்ஸு நிற்கிது, இது நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் அல்லது பத்து நிமிஷத்தில் நீங்கள் என்னெல்லாம் குதிரை வண்டியிலையோ இல்லை ஆட்டோவிலையோ நீங்கள் போயிடலாம். இல்லை நடந்து போகணும் விருப்பம் அப்படிங்கனாக்கா ரொம்ப தூரம்லாம் கிடையாது. நடந்து போனீங்கன்னாக்கா ஒரு இருபது நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். அதனால் நடந்து போகிறவங்க போகலாம். இல்லைன்னா ஆட்டோ, பஸ்ஸு, குதிரை வண்டி எதுலேயும் போகலாம். பாருங்களேன், நிறையா வண்டிலாம் போகுது பாருங்கள். குதிரை வண்டி எல்லாமே போகுது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க போகலாமா? கோயிலுக்கு போமா? வாங்க. போகிற வழியில் இந்த பொண்ணோட சாகசத்தை பார்த்தேன். அங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்களுக்கு ரூபா போட்டுட்டு தான் போனேன். நீங்கள் பாருங்களேன், ரொம்ப கஷ்டமான தான். ஆனால் இருந்தாலும் அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். திறமைக்கு ஒரு சந்தோஷம், பாராட்டு.
இப்போ நான் கோயிலோட அந்த மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க இல்லையா, இந்த யானை, இது வந்து அந்த கடத்தெரு. இந்த சைடு போனீங்கன்னா தான் மலை ஏறுவதற்கான பாதை. இங்கிட்டு போகணும். நீங்கள் போகிறதுக்கு முன்னுக்கு உங்கள் பையெல்லாம் வைக்கணும்னு சொன்னால் இடம்லாம் இருக்குது. நீங்கள் பைய செப்பல் எல்லாமே வந்து ப்ரைவேட்டில் வச்சுருக்காங்க, அங்கே வச்சுட்டு போகலாம். மலைக்கு வந்து செல்லு கொண்டு போகக்கூடாது, மலைக்கு மேலே செல்லு கொண்டு போகக்கூடாது. அதனால் செல்லு கீழே வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தனி இடம் கவர்மெண்ட்டே வச்சுருக்காங்க. ஒரு செல்லுக்கு அஞ்சு ரூபா வாங்கிட்டு செல்லை வச்சுக்கிறாங்க. செல்லை கொடுத்துட்டு நீங்கள் மேலே படியேறி போகணும். போகலாமா? வாங்க போகலாம். திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை சிறப்போ அத்தனை சிறப்புகளும் இங்கும் உண்டு. குறிப்பாக அக்னி நட்சத்திர காலங்களில் இங்கு கிரிவலம் செய்தல் சிறப்பு. தவிர எல்லா நாட்களிலும் கோவிலுக்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சுற்றிவிட்டு படியேறுகின்றனர். நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உள்ள மலை கோயிலுக்கு அறுநூற்றி தொண்ணூறு படிகள் கடந்து செல்ல வேண்டும். தவிர யானை பாதை எனும் படியில்லாத வழியும் உண்டு. மலையே மருந்தாக அமைந்த மலை பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் உண்டு. பழனி மலையில் முருகன் கோவில் கொண்டிருக்கும் கருவறையில் பழனி ஆண்டவர் அருகில் ஒரு சிறு பேழை இருக்கிறது. அப்பெட்டியில் ஸ்படிகலிங்க ரூபத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் இருக்கிறார்கள். இவர்களை பழனி ஆண்டவர் பூஜிப்பதாக ஐதீகம். இப்போ மலைக்கு மேலே போகணும்னு சொன்னால் படி வழியில் நடந்து போகலாம். நடந்து போகிறவங்க படியில் மேலே ஏறி நடந்து போகணும். போகிற வழியில் தண்ணி வச்சுருக்காங்க, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதனால் நடந்து போகலாம். ஸோ நடந்து போக முடியாதவங்க எதுக்கு என்ன இருக்குன்னாங்க, வின்ச் இருக்குது, அப்புறம் வந்து கேபிள் கார் இருக்குது. ஆனால் மூணு வழியில் நீங்கள் மலைக்கு போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருப்பி வரலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து பழனியில் வச்சுருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இங்கே இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் பழனி கோயிலுக்கு வந்திருக்கோம். பழனி கோயிலை பற்றி வரலாறு என்ன, தல வரலாறு என்ன, முருகன் கோயில் எப்படி வந்துச்சு, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க பார்க்கலாமா? வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் பழனி மலை. இந்த மலைக்கு தான் நம்ம நடந்து போகணும் சாமி பார்க்குறதுக்கு. வாங்க போகலாம். இப்போ இந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்துட்டே வாங்க. ரெண்டு பக்கம் கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். மலையை பார்த்துட்டு வாங்க. மக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டே இருக்கும்போதே அந்த பழனி முருகன் கோயிலை பற்றி அதனுடைய ஹிஸ்ட்ரி என்ன அதையும் பார்ப்போம். பழனி முருகன் கோயில் பழனி முருகன் கோயில் முருகனது சிறப்புடைய கோயில்கள் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகனது சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இப்போ பாருங்கள், அங்கே மேலே பாருங்கள், அந்த மலை மேலே ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறவங்களுக்கு மலை மேலே ஓம் முருகா அப்படின்னு எழுதியிருக்காங்க. பெரிய வேல் ஒன்று இருக்குது. நைட்டில் நல்லா ஒரு அந்த லைட்டிங் சூப்பராக தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கீழே இருந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்க அந்த மலையை, அந்த மலையில் ஓம் முருகா அந்த வேல். இதை பார்த்து சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையால் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினார். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானப்பழத்தை பரிசாக பரிசு என்று அறிவித்தார். குமாரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகரோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன், அதாவது முருகன், அனைத்தையும் துறந்து பழனி மடியில் பழனி மலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ, அதாவது பழனி என்று அழைக்கப்பட்டு வருகிறது. பழனி மலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனி மலையையும் இடும்ப மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற தமிழ் சொல்லின் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்று பெயர் உருவானது. பழனிமலை தண்டாயுதபாணி சிலையின் ரகசியங்கள். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேகப் பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படு படுத்தப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவையில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீரும் மட்டும்தான் இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். கிடைப்பது மிக புண்ணியம். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அந்த அபிஷேகம் வரை மாலை சாற்றவோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தனக்காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சார்த்தி கொண்டிருந்தனர். பின்னர் இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறார்கள். தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம். அந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித இதுவரை ஒருபோதும் வெளியே உணர்ந்திராத சுகந்த மனம் பரவி இருக்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒன்பது வருடம். அம்பாள், முருகர், அகத்திய இவர்களுக்கு இடையே உத்தரவுக்கு பின்தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியே எடுத்தார். இதற்காக நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் சென்று தெரிவு செய்து கொண்டு வந்தார். எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாசியத்தை போகர் சொற்படி தயார் பண்ணினர். இது பொது நல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக ஒரு தகவல். அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல் சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகர் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றுகளையும் இப்போது இருக்கும் இடத்தில் வைக்க செய்தார் என்றது என்பது ஒரு புராண தகவல். போகர் இகபத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆனார். கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதிலமடைந்து போயும் நவபாசியத்தால் சிலை செய்த இந்த கோயில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்தான் என்பது பலரின் எண்ணம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்றால் தீபம் காட்டினால் மட்டும் அதை பார்க்க முடியும். பழனியில் இரண்டு மரகத லிங்கம் உள்ளது. ஒன்று முருகர் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இரண்டுமே போகர் பூஜை செய்ததாக தகவல். இதுதான் பழனிமலை தண்டாயுதபாணி சிலையின் ரகசியங்கள். திருப்பதி லட்டு போல பழனி முருகன் கோயில் பிரசாதம் பஞ்சாமிர்தம் உலக பிரசித்தி பெற்றது. ஏன் பஞ்சாமிர்தம் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, ஐந்து வகையான பொருள்களான வாழைப்பழம், கற்கண்டு, சர்க்கரை, நெய், பேரிச்சம்பழம் போன்ற ஐந்து பொருட்களை கொண்டு பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுகிறது. இதனால தான் இதனோட பேர் பஞ்சாமிர்தம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போகர் வரலாறு. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாசன முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாகும். அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாசனம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இதை கண்ட போகர் நவபாசனத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, ஒரு மயில் வாகனம் இருக்குது. அந்த மயில் வாகனத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து தேங்காயை உடைச்சிக்கிட்டே இருக்காங்க. சிதறு தேங்காய் உடைக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் வந்து நிறையா பேர் சிதறு தேங்காய் உடைச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் வந்து அந்த சிதறு தேங்காய் உடைக்கக்கூடிய இடம் பழனியில், அந்த மயிலுக்கு முன்னாடி. காவடி. கேரளா மாநிலம் எலபத்து வீடு என்ற ஊரைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காவடியை சுமந்து வந்தார். மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டுள்ளனர். மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியை தற்போது வரை பத்திரமாக பாதுகாத்து வருகின்றனர். கோவிலில் திருவிழாக்கள் என்னென்ன திருவிழா நடக்கும் அப்படின்னா, பழனி திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊராகும். இங்கு நடக்கும் குறிப்பிடத்தக்க திருவிழாக்கள் வந்து தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம். இந்த மூணு திருவிழா இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம், தங்கத்தேர் வழிபாடு, காவடி சுமந்த பக்தர்கள், இதே வந்து ரொம்ப சிறப்பானது பழனியம்மன் பழனி கோயிலில். இந்த மலைக்கு ஏறணும் அப்படின்னா யானை பாதை, அதாவது ஏறுவதற்கு இதை பயன்படுத்தினால் எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யானை பாதையில் இறங்குவதற்கு நேர் பாதை அப்படின்ட்டு ரெண்டு பாதை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மலை மீது அமர்ந்துள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்றும் கிடையாது. அது மூன்றாம் படை வீடு கிடையாது. அதனுடைய விளக்கம் பார்க்கலாம் வாங்க. பழனி மலையின் அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே திருவாவினன்குடி மூன்றாம் படை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. பலரால் மலை மீதுள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயிலை அறுபடை வீடுகளில் ஒன்று என தவறாக சொல்லப்படுகிறது. சங்க இலக்கியத்தில் பத்து பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுவது ஆவினன்குடியே ஆகும். அதாவது ஆவினன்குடி தான் முருகனின் மூன்றாவது அறுபடை வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திருமுருகாற்றுப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாயில் கொள்கை மடந்தையோடு சில் நாள் ஆவினன்குடி அசைதலும் உரியேன். அந்த அந்த பாட்டில் இந்த வரி வருது. இந்த வரி என்ன சொல்லுது அப்படின்னா, முருகன் ஆண்டிகோலத்தில் இருப்பதாக நக்கீரர் சொல்லவில்லை. ஆண்டிகோலத்தில் இருக்கிறது என்ன, மலை மீது உள்ள முருகன் கோயில் ஆண்டிகோலத்தில் இருக்கார். இங்கே அப்படி நக்கீரர் சொல்லலையாம். அதாவது நக்கீரர் குறிப்பிடும் கோவிலும் இன்று கொண்டாடப்படும் பழனிமலை கோயிலும் வேறு வேறு. நக்கீரருக்கு பிறகு வந்த போகர் உருவாக்கியதான் பழனியாண்டவர் மலைக்கோயில். வையாவி கோப்பெரும் பேகன் என்று அழைக்கப்படும் கடையெழு வள்ளல்களில் ஒருவரான, அதாவது மயிலுக்கு போர்வை தந்த பேகன் பிறந்த குடிப்பெயர் ஆவியர்குடி. அந்த குடி அமர்ந்து அரசு புரிந்த இடம்தான் ஆவினன்குடி. இப்போ நீங்கள் பார்க்கும்போது மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, காவடி எடுத்து ஆடுறாங்க, பால் குடம் எடுத்து ஆடுறாங்க இல்லையா? அதை தான் பழனியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க.
ஆ இதுதான் மலை கோயிலுக்கு போகிற வழி. இதான் வந்து முருகன் கோயில். இதுதான் மலை முருகன் கோயில் மலை. இதுதான் இந்த வழியில் தான் மலை கோயிலுக்கு போகணும். மூலவர், இந்த கோயிலோட மூலவர் திரு ஆவினன்குடி மூலவர் வந்து குழந்தை வேலாயுதர். மலைக்கோயில் மூலவர் தண்டாயுதபாணி நவபாசிய மூர்த்தி. தல விருட்சம் என்னென்னா நெல்லி மரம் தான் இங்கே தல விருட்சம். தீர்த்தம் வந்து சண்முக நதி தீர்த்தம். ஆகமம் வந்து சிவாகமம். புராண பெயர் என்னென்னா திரு ஆவினன்குடி தான் புராண பெயர். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, நம்ம பழனி அப்படின்னு தமிழில் வந்து நல்லா போல்டு லெட்டர்ஸ் எழுதியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு அப்படின்னா இந்த கோயிலோட கெஸ்ட் ஹவுஸ் தங்கக்கூடிய இடம் வந்து அந்த மலைக்கு போகிற வழியில் இருக்குது. அந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் நம்ம பழனி அப்படின்னு எழுதியிருக்காங்க. உண்மைக்கே சூப்பராக இருக்குது. ஸோ கோயிலுக்கு போகிறவங்க இங்கே போய் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து வரலாம். பட் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ஒரு இது வந்து கட்டடத்துக்கு உள்ளே இருக்குது. ரோட்டில் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் கட்டடத்துக்கு உள்ளே பார்த்தா தான் இந்த நம்ம பழனின்னு இருக்கும். ஸோ கோயிலுக்கு வரவங்க இங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ராஜ அலங்காரம் இல்லம். இது வந்து தண்டாயுதபாணி திருக்கோயில் மலைக்கோயில் தகவல் பலகை. இது நம்ம பழனி அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம பழனி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கா?
இதே முத்துராமலிங்க தேவர் சிலை வந்து பழனி முருகன் கோயிலுக்கு போகிற வழியில் இருக்குது.
இந்த பக்கம் போகலாம் கோயிலுக்கு, இந்த சைடும் போகலாம் கோயிலுக்கு. ரெண்டு சைடுமே கோயிலுக்கு போனால் நடுவில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை இருக்குது. வஉசி மத்திய பேருந்து நிலையம். அது பழனிக்கு போனீங்க அப்படின்னா பஸ்ஸில் போனீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும். இந்த பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பக்கத்தில் தான், நடந்தே போயிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம், ரொம்ப ரொம்ப பக்கம். இதுதான் பழனி பஸ் ஸ்டாண்டு. நண்பர்களே, நீங்கள் பழனியை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. நன்றி நண்பர்களே. மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நேரத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.